வணக்கம் மக்களே, welcome to Masilamani kitchen. இப்போ வந்து மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு செய்முறை சொல்லித்தரேன். என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்த்துக்கலாம். மாங்காய் 1 கிலோ, மஞ்சத்தூள், உப்பு, வெறுமிளகாத்தூள், பெருங்காயம், கடுகு, வெந்தயம், இது நல்லெண்ணெய். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து நம்ம இந்த மாங்காயை நல்லா கழுவிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அரிஞ்சு இந்த மாதிரி ஜாடியெல்லாம் நல்லா தொடச்சிடணும். ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது, ஈரப்பசையே இருக்கக்கூடாது, கெடாமல் இருக்கிறதுக்கு. மாங்காய் அரிஞ்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெசரி 2 நாளைக்கு ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தாளிக்கிற ஸ்டெப்பை அதுக்கப்புறம் சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம அந்த மாங்காயை அரிஞ்சு ஊற வைக்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம மாங்காய் 1 கிலோ வாங்கி சுத்தம் பண்ணி ஈரம் இல்லாமல் தொடச்சி அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி பீங்கானில் வந்து நம்ம ஊற வைக்கலாம். இந்த பாத்திரத்துலேயும் ஈரமே இருக்கக்கூடாது. மாங்காய் ஊற வைக்கிற பாத்திரம் மண்பானையாகவும் இருக்கலாம், கண்ணாடி ஜார்லேயும் இது பண்ணலாம். பிளாஸ்டிக்கில் மட்டும் ஊற வைக்கவே கூடாது, அந்த உப்பு அரிச்சிடும், உடம்புக்கும் கெடுதல். இந்த மாதிரி மங்கல் சட்டிலையும் இது பண்ணுங்கள். 1 கிலோவுக்கு 1 கிலோ மாங்காய்க்கு நம்ம கைப்பிடியால் 3 படி கல் உப்பை தான் எடுத்துக்கணும். கல் உப்பு பெஸ்ட்டு. அந்த மாதிரி மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் 2 ஸ்பூன். இப்போ 2 நாள் அப்படியே ஊறட்டும், தண்ணி விடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாம். வணக்கம் மக்களே, welcome to Masilamani kitchen. ஒரு வாரத்துக்கு முந்தி நம்ம மாங்காய் ஊறுகாய் போடுறது எப்படின்னு சொன்னோம். மாங்காயை வந்து அரிஞ்சு உப்பில் போட்டு வச்சுருந்தோம். இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. ஆனால் பாருங்கள், அந்த உப்பு அந்த மாங்காயில் உள்ள தண்ணி விட்டுருக்கு, நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 2 ஸ்பூனு 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் 50 கிராம், கடுகு, வெந்தயம் ஒரு 3 ஸ்பூன், பச்சை எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எப்பொழுதுமே ஊறுகாய்க்கு பகையே ஈரம்தான். ஈரல் ஸ்பூன் போடாதீங்க. அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா அந்த காலத்தில் வெயிலில் வச்சு வச்சு எடுப்போம், இந்த காலத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சூடு ஆறணுன்னா கண்ணாடி பாட்டில் இல்லாட்டி இந்த மாதிரி ஜாடியில் போட்டு பக்குவமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் போட்டு பயனடைங்கள். வணக்கம்.